கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியத்தை தர அபிஷேகம் தான் அன்னாபிஷேகம். இந்த வருஷம் அன்னாபிஷேகம் வர நவம்பர் 5 புதன்கிழமை நடைபெற இருக்கு. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். எல்லா கடவுள்களுக்குமே அபிஷேகம் நடக்கும். ஆனால் அன்னத்தினால் அபிஷேகம் சிவபெருமானுக்கு மட்டும்தான் நடக்கும். அது ஏன்னா கல்லுல இருக்க தேரையில இருந்து கருப்பையில இருக்க உயிர் வரைக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் உணவளிப்பவர் சிவபெருமான். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் கோலாகலமா நடைபெறும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா லிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி சிறப்பாக அலங்காரம் பண்ணி வழிபாடு நடத்துவாங்க. வழிபாடு முடிந்ததுக்கு அப்புறம் அந்த அன்னத்தை கலைத்து பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. பிள்ளை வரம் வேண்டவங்க அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா கட்டாயம் குழந்தை பேரு உண்டாகும் அப்படிங்கறது ஐதீகம். அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாகத்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழியே சொல்லப்பட்டது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் ரொம்ப பிரகாசமா ஜொலிப்பாரு. சயின்ஸ் படி பார்த்தோம்னா அன்னைக்கு தான் சந்திரன் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வரனால அவருடைய ஒளி பூமி மேல அதிகமாவே விழும். அந்த காலத்திலே பாருங்க, இதை கணக்கிட்டு தான் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகத்தை செஞ்சாங்க. அதனாலதான் அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சிவலிங்கத்து மேல இருக்க ஒவ்வொரு பருக்கையும் ஒரு சிவலிங்கத்துக்கு சமம். அதனாலதான் அன்னாபிஷேகம் பாக்குறவங்க 1 கோடி சிவலிங்கத்தை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லோருக்கும் அன்னம் கொடுக்கின்ற அன்னபூரணியை தன்னோட இடபாகத்தில் கொண்ட மாதொரு பாகனான சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தோம்னா நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே உணவுக்கு பஞ்சம் வராது அப்படிங்கிறது உண்மை. அன்பே சிவம்.